Mahavatar Babaji கூறியது போல், தியானம் என்பது வெறும் அமைதியாக உட்கார்வதல்ல, அது உன் ஆன்மாவை தெய்வீக ஒளிக்கு கொண்டு செல்லும் புனித பாலம். இப்போது பார்ப்போம் தியானம் செய்தால் கிடைக்கும் 7 முக்கிய பலன்கள். 1. மன அமைதி, Inner Peace. தியானத்தின் முதல் பலன் மன அமைதி. பாபாஜி சொல்வார், மனது அமைதியாக இருந்தால் கடவுளின் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். தியானம் மன அலைகளை தணித்து உள் அமைதியை உருவாக்குகிறது. 2. உடல் ஆரோக்கியம், பிசிக்கல் ஹெல்த். தியானம் மூச்சை சீராக்கி இரத்த ஓட்டத்தை நன்கு செய்கிறது. பாபாஜி கூறியது, உடல் என்பது தெய்வாலயம், அதை சுத்தமாகவும் அமைதியாகவும் வைத்திருப்பது தியானத்தின் ஒரு பகுதி. 3. மனநிலை தெளிவு, மென்டல் கிளாரிட்டி. தியானம் செய்வதால் கவனம் அதிகரிக்கும், நினைவுத்திறன் கூடி முடிவெடுக்கும் திறன் தெளிவாகும். தியானம் செய்பவன் உலகத்தின் சஞ்சலத்தில் மூழ்காமல் சாந்தமாக செயல்படுவான். 4. குணம் மாற்றம், டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆஃப் கேரக்டர். பாபாஜி கூறினார், தியானம் உன்னை நீயே பார்க்க வைக்கும். அதாவது தியானம் உன் கோபம், பேராசை, பயம் போன்றவற்றை நீக்கி உள் நன்மையை வெளிக்கொணரும். 5. தெய்வீக இணைப்பு, டிவைன் கனெக்ஷன். தியானம் என்பது கடவுளுடன் நேரடி தொடர்பு கொள்ளும் வழி. மன அமைதியில் நம்முள் உள்ள ஒளி வெளிப்படும் போது அதுதான் தெய்வ அனுபவம். தியானம் உன் உள்ளத்தில் இருக்கும் கடவுளை காணச் செய்கிறது. 6. கருணை மற்றும் அன்பு, கம்பேஷன் அண்ட் லவ். தியானம் நம்மை பிறரின் துன்பத்தையும் மகிழ்ச்சியையும் உணர வைக்கும். அந்த உணர்வுதான் தெய்வீக அன்பின் அடிப்படை. தியானம் அன்பாக மாறும், அன்பு அருளாக மாறும். 7. ஆன்மீக விழிப்பு, Spiritual Awakening. இது பாபாஜியின் தியானத்தின் உயர்ந்த பலன். மனசு, உடல், ஆன்மா மூன்றும் ஒன்றாக இணையும். அந்த நிலை வந்தால் மனிதன் தன்னையே தெய்வமாக உணர்கிறான். முடிவாக, தியானம் என்பது வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மருந்து. அது பாபாஜி கூறியது போல், சிந்தனை அமைதியானால் உலகம் ஒளிமயமாகும். ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நமஹா.